தன்னை பார்க்க நீண்ட தூரத்திற்கு சைக்கிளில் வந்த ரசிகைக்கு சிரஞ்சீவி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். ஆந்திராவின் அடோனி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஸ்வரி சிரஞ்சீவியின் தீவிர ரசிகை. தனது வாழ்நாள் கனவாக சிரஞ்சீவியை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நீண்ட தூரத்திற்கு சைக்கிளில் சென்றபடி ஹைதராபாத்தை அடைந்தார். இந்த தகவல் சிரஞ்சீவிக்கு செல்ல அவரை அழைத்து அன்பு பாராட்டியதோடு ரசிகைக்கு பாரம்பரிய புடவையை பரிசளித்து பாசத்தை வெளிப்படுத்தினார். ரசிகையும் பதிலுக்கு சிரஞ்சீவியின் கையில் ராக்கி கட்டி நெகிழ ராஜேஸ்வரியின் குழந்தைகளின் கல்வி பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக சிரஞ்சீவி உறுதியளித்தார். சிரஞ்சீவியின் வார்த்தைகளை கேட்டு ரசிகை கண் கலங்கிய வீடியோ பலரை நெகிழ வைத்துள்ளது. ஆரியன் படம் அக்டோபர் முப்பத்தோராம் தேதி தியேட்டருக்கு வரும்னு அறிவிச்சிருக்கிறாரு விஷ்ணு விஷால். இயக்குனர் பிரவீன் இயக்கியிருக்க இந்த படத்துல விஷ்ணு விஷால் போலீசா நடிக்க ஸ்ரத்தா ஸ்ரீநாத், செல்வராகவன் முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. ஷூட்டிங் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே முடிந்த நிலையில முப்பத்தி நான்கு மாசம் கடினமான நேரத்திற்கு பிறகு ஆரியன் ரிலீஸ் பத்திய நல்ல செய்தியோட வந்திருக்கிறதா நெகிழ்ந்திருக்கிறாரு விஷ்ணு விஷால்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.